அந்த மனுஷன்ட்ட அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னு ஒரு வசனம் வாசிக்கலாம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 8ஆம் வசனம்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
என்ன சொல்லிட்டாங்களாமா? இப்ப யாருக்கு சொல்லிட்டாரு? எது நன்மைன்னு கிளியரா சொல்லிட்டார். ஏன்னா இதை பண்ணாம தான் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், எங்கேயோ இருந்து எங்கேயோ விழுந்து இப்ப திரும்பி அந்த இடத்துக்கே போகவே முடியாத கண்டிஷன் வந்துட்டான். ஸோ இதுதான் நன்மை, இதுதான் தீமைன்னு யாரு சொல்லி கொடுத்தனா சபைக்கு கிளியரா சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில்.
கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
ஏன்னா இதை யார் செய்யல? லூசிபர் செய்யல. இப்ப அதை செய்ய சொல்லித்தான் இப்ப யார் நம்மகிட்ட கேட்கறதுங்களாமா? மனமேட்டிமை யாருக்கு இருக்கக்கூடாது? யாருக்கு இருக்கக்கூடாது?
நமக்கு.
நமக்கு இருக்கக்கூடாது. சோ அந்த மனமேட்டிமை தூக்கி போட்டு இப்ப நமக்குள்ள என்ன வரணுங்களாமா? என்ன வரணும்?
தாழ்மை,
மனத்தாழ்மை வரணும். மனமேட்டிமை தூக்கி போட்டுட்டு நமக்குள்ள மனத்தாழ்மை வாழ்ந்து காட்ட வேண்டிய சூழ்நிலைக்காகத்தான் யார் இங்க நம்மளை உருவாக்கி இருக்கிறதுனா மனுஷனை யார் உருவாக்கி இருக்கா? பிதாவாகிய தேவன் கிரியேட் பண்ணி இருக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த மனத்தாழ்மையை நமக்கு கத்துக் கொடுக்கணும். ஏன்னா கிறிஸ்துவ கிட்ட இருந்து ஒன்னை மட்டும்தான் யாரு கத்துக்கிட்டதுன்னா யார் கத்துக்கிட்டது? லூசிபர். என்ன கத்துக்கிட்டான்?
வல்லமை,
அதிகாரத்தையும் வல்லமையும் மகிமையும் மட்டும் எனக்கு வேணும் கத்துக்கிட்டான். அவருடைய அன்போ அவருடைய கீழ்ப்படுதல யாரும் கத்துக்கல. இதை மனுஷங்களும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் அவருடைய மகிமை, அவருடைய வல்லமை, அவருடைய எல்லா கணம் எல்லாத்தையும் விட்டுட்டு அடிமையின் ரூபம் எடுத்தது யார் இங்கே வந்தது? ஏன்னா இப்ப மனுஷங்களுக்கு என்ன கத்துக் கொடுக்கணும்?
தாழ்மை, மனத்தாழ்மை.
கிறிஸ்துனா இது மட்டும் இல்லை, எது மட்டும் இல்லை, எது மட்டும் இல்லை, மைக்கேல் பிரதான மிகாவேல் மட்டும் இல்லை, அவர் தான் வல்லமை, அதிகாரம், ஆளுமை, ராஜா, பிரதான தூதன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை.
மைக்கேல் மட்டும்.
கிறிஸ்துனா யாருன்னா இதுவும் தான். எது? அன்பு, கருணை, இரக்கம், சகிப்புத்தன்மை, பொறுமை, தேவனுக்கு முழுசா கீழ்ப்பு, இது எல்லாமே எதுக்குள்ள அடக்கம் அப்படின்னு பார்ப்போம். அந்த ஒரு கேரக்டருக்குள்ள அடக்கம் அப்படின்றத யார் இங்க புரிஞ்சுக்கணும்? ஏன்னா நாளைக்கு யார் யாரை கொஸ்டின் பண்ணிடக்கூடாது, கிறிஸ்துவ கொஸ்டின் பண்ணிடக்கூடாது.
சாத்தான்.
என்னன்னு, நீங்க இப்படிதானே இருந்தீங்க, அதனாலதான் நாங்களும் இப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறக்காகவே இப்ப தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை மனுஷங்களுக்கு இது மொத்தத்தையும் கத்துக் கொடுக்கறதுக்காக என்ன அனுப்பியிருக்காரு? அனுப்பி பலியாகவே என்ன பண்ணியிருக்கிறார்? ஒப்பு கொடுத்து அவருடைய அன்பை எங்கே ப்ரூவ் பண்ணி காட்டினா மனுஷனுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டினதுனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாமே எந்த தகுதிக்குள்ள வர ரெடி ஆயிட்டு இருக்கிறோம்னா அந்த அன்பு, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இதுல எது பெருசுங்களாமோ? அன்பே பெருசு. சோ.